ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய வீடு ஒன்று ரிப்பன் கட்டி நான் தான் வெட்டி திறந்து வச்சேன். ஒரு பெரிய வீடு. அந்த வீட்டை திறக்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷம் எனக்கு. பெரிய வீடு, ரொம்ப ரொம்ப அழகாக, ரொம்ப நேர்த்தியாக எங்கள் சபைக்கு வருகிற விசுவாசி கட்டியிருந்தாங்க, ரொம்ப அழகாக. ஆனால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்பாக அவங்க சபைக்குள்ளே வந்தாங்க. வரும்பொழுது வாழ்க்கையில் வாழ்வா சாவான்னு வந்தாங்க. அந்த அந்த பொண்ணு தள்ளி விட்டா கீழே விழுந்துடும். தூங்குவாங்க தூங்குவாங்க, ஒரு நாளெல்லாம் தூங்குவாங்க. 10 ரூபா பணம் கிடையாது. 10 ரூபா வேணுன்னா கூட பக்கத்து வீட்டில் போய் 10 ரூபா கேட்பாங்க. வெரி டேலண்டட், எல்லா வேலையும் தெரியும். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த ஆள் அவர் செய்வார். எந்த வேலை கொடுத்தாலும் செய்வார். அந்த அளவுக்கு ரொம்ப டேலண்டான ஒரு மனுஷன். ஆனால் கையில் ஒரு பைசா நிற்கல. கடன், வறுமை, தரித்திரம். சாக போகிற நேரத்தில் யாரோ சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஆலயத்துக்கு போ பழச்சிக்குவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. 2 பேரும் இங்கே வந்துட்டு அப்புறம் முடி செத்துக்கலாம் நினச்சிருப்பாங்க போல இருக்குது. ஆனால் ஆலயத்துக்குள்ள வரும்போது ரொம்ப மோசமான சூழ்நிலையோடு கூட வந்தாங்க. அவ்வளவு சாபம், அவ்வளவு வறுமை, அவ்வளவு தரித்திரம், அவ்வளவு ஏழ்மை, 10 ரூபாய்க்கு கஷ்டப்படுகிற அந்த சூழ்நிலையில கடந்து வந்தார்கள். ஜெபிக்க ஆரம்பித்தோம், உள்ள இருக்கிற பிசாசுகளை துரத்த ஆரம்பித்தோம். அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆண்டவருடைய பிள்ளையாய் மாற ஆரம்பித்தார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பித்தார்கள். அவர்களுக்குன்னு சொந்தமா ஒண்ணுமே கிடையாது. ஆனா பாருங்க, நாட்கள் கடந்தது. அவங்க ஒரு சின்ன வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. கர்த்தர் அதுல பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆரம்பித்தார். அல்லேலூயா. பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆரம்பித்து பெருக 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 வைத்து கிட்டத்தட்ட போன வாரத்தில் பார்க்கும் பொழுது அந்த அந்த வீட்டை திறந்து வைக்கும் பொழுது அவங்க கண்ணீரோடு அழுதுகொண்டு அந்த சகோதரி சொந்த பந்தங்கள் எல்லாம் இந்து ஜனங்கள் வந்திருக்கும் பொழுது அவங்க கண்ணீரோடு அழுதுட்டு சாட்சி சொல்ல ஆரம்பித்தார்கள். இந்த ஆலயத்துக்குள்ள வரும் பொழுது நான் வறுமையோடு வந்தேன், தரித்திரத்தோடு வந்த சொந்தக்காரங்களாம் முழிச்சு பார்க்கறாங்க, நிறைய ரட்சிக்கப்படாதவங்களாம் பார்க்கறாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யோசித்து கூட பார்க்க முடியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பானிபூரி விற்கிற ஒரு மனுஷனா இவ்வளவு பெரிய வீடை கட்ட முடியும்? இன்னைக்கு அடையாளமே அந்த வீடாய் மாறி இருக்கிறது. அல்லேலூயா. எப்படி இந்த சாபம் போச்சு, எப்படி இந்த தரித்திரம் போச்சு, எப்படி இந்த ஏழ்மை போச்சு, எப்படி இந்த பிசாசு விலகுச்சுன்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்குள் வந்தாங்க. அவங்க தலையெழுத்தே மாறினது. இந்த ஆலயத்துக்குள் வந்திருக்கிற உங்கள் தலையெழுத்தை தேவனாகிய கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள் வந்திருக்கிறவங்க தலையெழுத்தை கர்த்தர் மாத்த போறாருங்க. அல்லேலூயா. இது வரைக்கும் சத்துரு எவ்வளவு புடுங்கினாலும் அத்தனையும் திரும்ப கொண்டாந்து உங்ககிட்ட போடுற வரைக்கும் கர்த்தர் விடவே மாட்டார்.